ஓம் அகஸ்திய பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் அகஸ்திய பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் குருநாதர் அகஸ்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நவகிரக நாயகர் திருவடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவர் திருவடிகள் போற்றி போற்றி. சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சந்திர காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். செவ்வாய் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். புதன் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். குரு காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். சுக்கிர காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். சனி காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ராகு காயத்ரி. ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேது காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத். இதுபோன்று நூற்றி எட்டு முறை ஒவ்வொரு காயத்ரி மந்த் மந்திரத்தையும் உரைத்து நவகிரக வழிபாடு செய்து, இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம் என்று கூறி இந்த நவகிரக வழிபாட்டை அகஸ்திய பெருமானுடைய வழிகாட்டுதல்படி செய்து நிறைவு செய்ய வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமோ நமக.